Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பச்சை மொச்சையை எடுத்திருக்கேன். இந்த மொச்சையை வச்சு நான் வந்து காரக்குழம்பு பண்ண போகிறேன். நான் வந்து ஒரு கால் கிலோ வரைக்கும் நான் வந்து பச்சை மொ மொச்சையை எடுத்திருக்கேன். இதை வச்சு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது வச்சுட்டு இருக்கும் போதே நாலே நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஏழு எட்டு பூண்டு எடுத்துட்டு அதை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு நான் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நம்ம போட்டுக்கிற பூண்டை நல்லா வதக்கிடுவோம். நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக நான் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இதில் வந்து நல்ல நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு மூணு நாலு நிமிஷம் நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி நமக்கு வந்து கால் பாகம் வரைக்கும் நமக்கு வெந்து வந்துச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதையும் சேர்த்துக்குவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் அதையும் இதில் விட்டுடுறேன். இப்போ தக்காளி விழுது போட்டுட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதையும் நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இது நல்லா ஒரு கொதி வரணும், கொதி வரட்டும். இப்போ நமக்கு நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்துல பெரிய எலுமிச்சைப்பழ சைஸ்ல நான் வந்து புளி ஊற வச்சுட்டு ஒரு தடவையா நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இது கொதிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இது நல்லா பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா கொதி வரணும். இது கொதிச்சுட்டு இருக்கக்குள்ள நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மொச்சப்பயிரையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். மொச்சப்பயிறு இந்த பொடியோடைய ஸ்மெல் போறதுக்குள்ள நல்லா நமக்கு வெந்து வந்துடும். போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ரொம்ப சீக்கிரமா நமக்கு வந்து இந்த மொச்சை வந்து நமக்கு சீக்கிரமா நமக்கு வெந்து வந்துடும். இதுக்கு அடுத்ததா நம்ம வந்து தேங்காய் விழுதும் நம்ம வந்து சேர்த்துக்க போறோம். இந்த குழம்போடைய டேஸ்ட் நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக அழுத்தி காட்டும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். நாலஞ்சு துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா உரப்பு வந்து நமக்கு கம்மி ஆயிடும். அதனால அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நான் வந்து இந்த அளவுக்கு திருப்பி பெரிய பெரிய துண்டா இல்லாமல் நல்லா நான் பல்ஸ் மோட்ல வச்சுட்டு இந்த அளவுக்கு நான் திருப்பி எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டோம்னா நமக்கு இந்த குழம்பு வந்து நல்ல ஒரு திக்னஸை கொடுக்கும். அதுக்காக சேர்க்கிறேன். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா ஒரு திருப்பி திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்டா நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம அப்படியே இதை ஓப்பன் பண்ணிடுவோம். நமக்கு மொச்சை பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்துல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதியும் சேர்த்துடலாம். தேங்காய் விழுதுல கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதுல விட்டுடுறேன். நமக்கு பொட்டுக்கடலை அரைச்சி விட்டுருக்கனால சீக்கிரமா நமக்கு திக்காக ஆரம்பிச்சிடும். அதனால கை விடாம நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ விட்ட உடனேயே பாத்தீங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு பதத்துக்கு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா திக்காகிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம போட்டுடலாம். கூடவே வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். புளியோட கடுப்பு தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நமக்கு கொஞ்சம் ஆற ஆற நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இதோட கேஸும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து மசால் ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தடவை வாஷ் பண்ணியும் வச்சாச்சு. இப்போ இது செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் மீடியம் சைஸ்ல ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த சமயத்துல நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்க சேர்த்துக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்க போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். இது வேகிறதுக்கு நான் ரெண்டு தடவையா தண்ணியை தெளிச்சு விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து தண்ணி விட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு லிட் போட்டு மூடி வச்சிருவோம். இது நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை விட்டுடலாம் அப்படியே. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வத்தி நமக்கு வெந்துட்டு இருக்கு. ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஒரு அஞ்சு நிமிஷமா நமக்கு நல்லா வெந்துட்டு இருக்கு. நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கொலசலா இந்த அளவுக்கு வெந்து வரணும். இது கூட நான் வந்து சீக்ரெட் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து வேற ஒன்றும் இல்லை, மிளகா வத்தல், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நான் வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டிருக்கேன். இது போடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து காரம் ரொம்ப இருக்காது. மிளகா வத்தல் வந்து ரெண்டு மிளகா வத்தல் தான் போட்டு வறுத்து பொடி பண்ணியிருக்கோம். காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பொடியை போட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய டேஸ்டியான ஸ்வீட் பொட்டேட்டோல ஒரு மசால் கறி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க. இந்த சாம் இந்த குழம்புக்கு வந்து இது கறி வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூடான சாதத்துல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மொச்சை காரக்குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த குழம்பை விட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே நமக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு கறி கேட்கவே வேணாம். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருப்போம். அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ரொம்ப ஆப்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப காரம் கிடையாது, காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.